ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ashwin பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து ஒரு புது டாக்டிஸை வந்து கையாண்டிருக்காருங்க. இந்தியாவுக்கும் பங்களாதேஷ் அணிக்கும் இடையான ரெண்டாவது டெஸ்ட் போட்டி நாலாவது நாளில் வந்து பங்களாதேஷ் அணி ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இரநூத்தி முப்பத்தி மூணு ரன் அடித்து ஆல் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. அந்த அணியில் பார்த்தீங்க அப்படின்னா மொமினுல் வந்து அபாரமாக ஆடி நூற்றி ஏழு ரன் வந்து அடிச்சிருப்பார். நூற்றி தொண்ணூற்றி நாலு பந்தில் நூற்றி ஏழு ரன், பதினேழு ஃபோர் அடிச்சிருப்பார், ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பார். கடைசி வரைக்கும் not out பேட்ஸ்மேனாக வந்து இருந்திருப்பார். இந்திய அணியை அதுவும் இந்திய மண்ணில் வந்து ஃபேஸ் பண்ணுறப்ப சதம் அடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மொமினுல் பார்த்தீங்கன்னா அபாரமாக வந்து செயல்பட்டு ஓரளவுக்கு வந்து டீசெண்டான ஒரு ஸ்கோர் பங்களாதேஷ் அணி வந்து அடிப்பதற்கு காரணமாக வந்து இருந்திருப்பார். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணி வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இரநூத்தி எண்பத்தி அஞ்சு ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. ஒன்பது விக்கெட் வந்து இழந்திருக்காங்க. இந்திய அணி தரப்புலேருந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெருசாக வந்து யாருமே வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலன்னு சொல்லணும். ஜெய்ஸ்வால் வந்து எழுபத்தி ரெண்டு ரன் வந்து அடிச்சிருப்பார். ராகுல் வந்து அறுபத்தி எட்டு ரன் வந்து அடிச்சிருப்பார். virat kohli ஒரு ஃபிஃப்டியை வந்து தவற விட்டுருப்பார். நாற்பத்தி ஏழு ரனில் வந்து ஷகிப் அல் ஹசன் ஓவரில் பார்த்தீங்கன்னா வந்து போல்ட் ஆயிருப்பார். இப்போ இந்த போட்டியில் வந்து பங்களாதேஷ் அணி வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆடினப்ப இந்திய அணி தரப்புலேருந்து பார்க்குறப்ப அதிகமான விக்கெட்டை கைப்பற்றினது வந்து பும்ரா வந்து மூணு விக்கெட்டை கைப்பற்றியிருப்பார். சிராஜ், Ashwin மற்றும் ஆகாஷ் தீப் இவங்க மூணு பேரும் வந்து ரெண்டு ரெண்டு விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருப்பாங்க. இப்போ இந்த போட்டியில் வந்து இந்திய அணி வந்து சீக்கிரமாக பங்களாதேஷை வந்து ஆல் அவுட் பண்ணி நம்ம வந்து அதிகமான ஸ்கோர் வந்து முன்னிலைக்கு கொண்டு போய் திரும்ப பங்களாதேஷை வந்து நம்ம ஆல் அவுட் பண்ணால் தான் வந்து ஜெயிக்க முடியும். அப்போ ரெண்டு நாளில் இதெல்லாம் வந்து பண்ணணும். அப்போ அதுக்காக Ashwin பார்த்தீங்க அப்படின்னா விக்கெட் கீப்பரான பண்ட்டை வந்து கீப்பிங் நிற்கிற இடத்துல இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஸ்லிப் நிற்கிற இடத்துல அந்த இடத்துல வந்து நிற்க வச்சு விக்கெட்ஸை வேகமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து இந்த மாதிரி கீப்பரெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. ஆனால் Ashwin பார்த்தீங்க அப்படின்னா கீப்பரையே நீ வந்து நவுந்து நில்லு, பால் வந்து கண்டிப்பாக பின்னாடி வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லி கீப்பரோட இடத்த மாற்றியே பார்த்தீங்கன்னா கீப்பர் இல்லாமல் வந்து சில பந்துகளை வந்து இந்த போட்டியில் வந்து பண்ணியிருப்பார். ஸோ cricket டை பொறுத்த வரைக்கும் வந்து புது புது விதிமுறைகள் இருக்குது அப்படிங்கிறது தமிழக வீரரான Ashwin மூலமாக தான் வெளில வரும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா கீப்பர் இல்லாமலே Ashwin வந்து பால் போட்டு இன்னொரு புது விஷயத்தை வந்து செஞ்சுருக்காரு. நன்றி.